அதே இங்கால பார்த்தீங்கன்னா இதில் கிடங்குக்குள்ளே ஃபுல்லாகவே சீருடைகள் இருந்திருக்குது. யார் என்னைய கேட்டு பார்ப்போம் என்னம்மா இருக்குன்னு சொல்லி. என்ற அவர் முதல் முதல் இப்படி இந்த கல்வெட்டில் என்ன எழுதி கிடக்கண்டு. ஓ, யானை வந்து போனது உங்களுக்கு மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் இருந்த பாதை அது மட்டும் இல்லை, இது யானை காடு. அநேகமாக யானை நேற்று வந்து போயிருக்கு. இந்த பக்கத்தால் ஒரு இடத்துக்கு போகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தகரத்தில் ஏதோ எழுதி கிடக்குது. வணக்கம் ரோலே, நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய அடர்ந்த காடு. வாழ்க்கையிலே நான் முதல் நாள் பயந்தேன்னா இந்த காட்டுக்கு வாரது தான் பயந்துருக்கிறேன். என்று நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கிறோம். இது வந்து கிட்டத்தட்ட ரோட்டிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் வருமானம் நினைக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே பயணம் செய்திருக்கிறோம். ஏனெண்டா இந்த பாதையிலும் சரியில்லை. என்ன ஒரு முக்கியமான பிரச்சனைன்னா இங்கே எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் இல்லை. நாங்கள் தேன் பண்ணுறதுக்காக வந்தாங்க. இந்த முதலாவது காணொலி பார்ப்பீங்க, அது ரெண்டாவது காணொலி, அது இந்த எபிசோட் டூ. ஆனால் இது எந்த இடத்துல இருக்குது, என்னம்மா இருக்குன்னு சொல்லி காணொலி முழுமையாக முழுமையாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். யாரும் இந்த இடத்துக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, இந்த காலப்பகுதியில் வந்தீங்களான்னு சொல்லி. இங்கே எப்படி இருக்குன்னு எல்லாம் போய் பார்ப்போம். ஆனால் யாருமே இல்லை, இதை பற்றி கேட்குறதுக்கு யாருமே இல்லை இந்த ரோடுகளில் கூட. என்ன இது ரோடு, இது என்னென்னு சொல்கிறேன்னே தெரியல. நீங்கள் காணொலியை முழுமையாக பாருங்க, தெரிஞ்சு கொள்வீங்க. இதில் பாருங்க என்ன அழுகி கிடக்குன்னு. இது வந்து ரெய்னிங் கிரவுண்டு தான் எழுதி இருக்குது இங்கிலீஷில். இது ஒரு ரெய்னிங் பேஸாம். இப்போ மற்ற பாதையால் போகிறோம். நாங்கள் போனதுக்கு எதிர்பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறோம். இது எங்கே போகுதுன்னு தெரியாது. இந்த காட்டுக்கு எல்லாமே எத்தனை ஆண்டுகளில் இந்த மதவுகள் கட்டியிருப்பாங்க, தண்ணி அங்கால இங்கால போகிற பாதைகள் கட்டியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் எல்லா மதவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்னென்னு சொல்கிற சிதவிட்டு போய் கிடக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்தான் மதவுகள் மாதிரி தான் கிடக்குது. நாங்கள் வந்தது தேன் எடுக்கிறதுக்கு. ஆனால் இங்கே பார்த்தா இது வந்து இராணுவம் என்ன ரைடிங் கிரவுண்ட் மாதிரி கிடக்கு. என்ன எல்லா இடம் பாருங்க, இதுல எல்லாம் கல்வெட்டுகள் இருக்குது. இராணுவத்தின கல்வெட்டுகள் இருக்குது. கிட்டத்தட்ட இது வந்து ரோட்டு மெயின், அதாவது பிரதான வீதியிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டருக்கு அதிகமான தூரம் தான் சொல்லலாம். உள்ள காட்டுக்கு இருக்குது. இந்த காட்டுக்கார் நாங்கள் வந்துட்டோம். பாரதி என்ன ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்பீட் வந்து பதினஞ்சு பதினாறை விட்டு தாண்டது இல்லை. ஏன்னா யானை நின்றால மழை காலமும் தானே, யானை நின்றுட்டுன்னா ஒன்றும் செய்யலான்றதுக்காண்டி மெல்ல மெல்ல பார்த்து பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். யானை மட்டும் இல்லை, யானையை விட மோசமானது கரடி. இந்த கரடி எங்கேயாவது நின்றா ஆக சிக்கல். ஏன்னா கரடி வந்து ரெண்டு காலில் நின்றா சரியான ஆக்ரோஷமாக தாக்குமென்று சொல்லினோம், இவையெல்லாம் சொல்லினோம், எனக்கு தெரியாது. இப்போ எங்கண்ட ஆழக்காணையில் தேன் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தகரத்தில் ஏதோ எழுதி கிடக்குது. திறந்து பார்ப்போம் பாருங்க.
இந்த இடத்துல இதில் ஒரு படம் ஒன்று கீறி கிடக்கு, ஆனால் அழிஞ்சிருக்குது. இது ஏதோ எழுதி கிடக்கு. ஆனால் இதில் கடவுள் ரெண்டும் எழுதி கிடக்குது. இது என்ன எழுதி கிடக்குன்னு வடிவாக தெரியலை. என்ன இல்லை அழிஞ்சிட்டுது. நாங்கள் போடுறது சரியோ தவறோன்னு தெரியலை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணத்தியாலம் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்துல ஏதோ கட்டடங்கள் எல்லாம் கட்டி கிடக்குது. இந்த பக்கத்தால் ஒரு இடத்துக்கு போகுது. மேலே ஏதோ எழுதியெல்லாம் கிடக்குது. இது ஒரு மிகப்பெரிய இராணுவ தளமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கா விடுங்க, இதுக்கா விடுங்க. ஓ ஓ ஓ இவங்க ப்ரோ டிரைவர் கொஞ்சம் ப்ரோவாக தான் ஓடுவார். ஓஹோ தேவையில்லை அப்புறம்
விடுவோம்.
ஆ கிணறு. இப்போ நாங்கள் வந்து மற்ற பாதையால் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். முதல்ல ஒரு பக்கத்தில் போனாங்கள், இது மற்ற பக்கத்தில் வந்திருக்கும். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தளம் ஒன்று இருக்குது. ஆனால் இந்த தளத்துக்குள்ளே வந்து யாருமே பயணம் செய்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இடத்துல இப்போ யார் ஆதிக்கம்னா எங்களை பாரதியன் டார்லிங்ஸான் இங்கே ஆதிக்கம் செலுத்தியிருக்கணும். நாங்கள் வந்தது என்னத்துக்கோ கடைசியாக இங்கே வந்து எடுக்கிறது என்னவோ. இன்றைய தேனிலா தான் போகிறோம் போல. என் ஃபோனில் கவரேஜ் இல்லை. அந்த காலத்திலே அவள் சொன்னவையல் எங்கண்ட செங்கட்டி நொக்கியா வச்சுருந்தா எந்த இடம் போனாலும் கவரேஜ் இருக்குமென்ட்டு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தா கவரேஜ் இல்லை. நை ரெண்டு தான் பம்பளா சொல்லணும் பகடியாக கதைக்கணும். இப்போ போய்க்கொண்டிருக்கிறோம் பாட்டு படிச்சு கொண்டு. நம்ம பாரதி அந்த பக்கத்தால் வர்றார், நான் இந்த பக்கத்தால் வரேன். இதில் பெரிய கிணறு ஒன்று இருக்குது. இப்போ இப்படியே வந்துட்டோம்டா கிணத்தை தான் பட்டி பார்க்க போகிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கிணறு. கிணத்துக்கு இருந்து ஒரு முக்கால்வாசி மட்டத்தில் இது மோட்டார் வச்சு தண்ணி எடுக்கிற பிளேட் வச்சுருக்குது. இதில் இராணுவம் குளிக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இந்த தொட்டியல் எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல பெரிய மரம் முறிஞ்சு விழுந்துருக்குது. அநேகமாக உக்கி போய் முறிஞ்சிட்டு நினைக்கிறேன். முதிரையும் பீரையும் அப்படியே முறிஞ்சு விழுந்துட்டு. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கட்டடம் இல்லாமல் இராணுவம் முடைச்சி எடுத்து கொண்டு போயிருக்குது. அது மட்டும் இல்லை, இது யானை காடு. அநேகமாக யானை நேற்று வந்து போயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பச்சை லத்தி இங்கே நேற்றோ இல்லைண்டே காலமையோ தெரியலை.
இது இங்கே நின்று யானை நின்றுட்டு கூப்பிடுற மழக்கண்டா மாப்பிள்ள முத்தையங்காட்டு காட்டுலேருந்து நான் தான் நின்று சொன்னால் இப்படி இருக்கும். எனக்கு தக் லைஃபாக தான் இருக்கும். இந்த இடத்துல கட்டடங்கள்லாம் உடைச்சி ராணுவம் ஃபுல்லாகவே எடுத்துக்கொண்டு போயிட்டுது. நான் தனியாக போக பயமாக இருக்குது, பாரதியனோட போவோம். இந்த இடத்துல ஒரு கட்டடம் இருக்குது. ஆனால் அந்த கட்டடத்தில் கூரைகள் இல்லை. அந்த கட்டடம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். இது குளியல் தர கட்டடம்னு நான் நினைக்கிறேன். இந்த இங்கே தண்ணி வந்து போகிற இடம் இருக்குது. இது பாத்ரூம். இந்த இடத்துல தகரங்களால் கிடங்கள் எல்லாம் வச்சிருந்துருக்கு. நான் கிண்டி கிண்டி எடுத்திருக்கிறாங்க. ஃபுல்லாகவே பியட்டின் ஃபுல்லாகவே பியட்டின் தான் கிடக்குது. ஓடியாங்க ஓடியாங்க மளிகை விற்பனை மளிகை விற்பனை. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் பாரதி மாத்திரம் இந்த கட்டடங்கள் எல்லாம் உடைச்சி கிடக்குது. இராணுவம் தான் உடைச்சி எடுத்துக்கொண்டு போவோம். இந்த இந்த ராஜ்யத்துக்கு பொதுமக்கள் வந்து உடைக்கிற அளவுக்கு இல்லை, இராணுவமே உடைச்சி எடுத்துக்கொண்டு போயிட்டுது. இப்போ இந்தியாவில் பக்கத்தில் போய் கொண்டிருக்கோம். இந்தியாவில இந்த கட்டடங்கள் எல்லாமே செங்கலால் தான் கட்டியிருக்கும். இந்த காட்டுக்கு அவ்வளோ குளிர்மையாக இருக்கும். இந்த காலத்துலேயும் குளிர்மையாகவே இருக்கும். இந்த மேலே ஃபுல்லாக மரங்கள், கீழே மரங்களுக்கு கீழே கட்டடங்கள் இருந்தால் எப்படி இருக்கும் சொல்ல சொல்ல வேணும், சொர்க்கம்தான். இங்கே பாருங்க, ஆக்கள் அப்படி படுத்திருக்கணும்னு காட்டுறேனே. நீங்கள் படுங்க மச்சான், படுங்கோ. உங்களுக்கு என்ன அல்லையா தொல்லையா? எப்படி படுத்திருக்கணும் ரெண்டு பேரும்? என்ன கண்டுட்டு ரெண்டு பேரும் ஒளிம்பிட்டினா ரெண்டு பேர்லாம் மரத்தில் ஃபுல்லாக இங்கெல்லாம் படுத்திருக்கிறோம். எப்படி பாருங்க, கட்டி பிடிச்சின்னு மரங்களை செல்ல குட்டிகள் மாதிரி படுத்திருக்கிறோம். ஓ, யானை வந்து போனது உங்களுக்கு சந்தோஷம், உங்களுக்கு பயம் இல்லை, கெட்ட பயலே. இப்போ இந்த பாதையில எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறதுகள் வந்து பாதை தண்ணியை ஓடி அரிச்சு கொண்டு போட்டுது. அப்போ அதால் வந்து பாதையில் மட்டும் மட்டும் இப்போ நாங்கள் சுற்றி கொண்டு தான் திரிகிறோம். இதுலாம் கட்டடங்கள் இருக்குது.
நினைவு சின்னம் ஒன்று அடிச்சிருக்கணும். அந்த இடத்தையும் தான் பார்க்க போகிறோம் நாங்கள். இதுதான் எனக்கு சிவப்பாக தெரிஞ்சு நினைக்கிறேன். இதில் ஒரு அவங்களோட பாதை ஒன்று இருக்கு. சரி, இப்போ நாங்கள் இந்த நினைவு சின்னத்தடிக்கு வந்துட்டோம். அதை உங்களுக்கு நாங்கள் எடுக்கிறோம் இருக்கா பாருங்க.
இந்த இடத்துக்குள்ளால எங்கேயோ ஒரு இடம் போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் நாங்கள் இதுக்குள்ளால போக விரும்பவில்லை. ஏனென்றால் நடந்து போகிறதுக்கு பாரதி அண்ணியே பயப்படுறார். முதல் முதல் பாரதி என்ன பயப்பட்டது இந்த இடத்துல நான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஏனெண்டா எனக்கு சொன்ன விஷயம் என்னென்னா, டேய் மோட்டர் சைக்கிளே போவோம், மோட்டர் சைக்கிளே சுற்றி பார்த்து கொண்டு அப்படியே போவோம் என்று சொல்லி கொண்டு இருக்கிற பாரதி அண்ணையே பார்க்கக்கூடியா இருக்குது. இஞ்சாலே எல்லாம் அங்கேயே போய் போகல, நாங்கள் அங்கேயெல்லாம் போகல. நாங்கள் இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் தூரம் எடுத்துகிட்டு அப்படியே திரும்ப போகிறோம். பாரதி அண்ணையை கேட்டு பார்ப்போம் என்னம்மா இருக்குன்னு சொல்லி. என்ற அவர் முதல் முதல் இப்படி ஒரு பயந்ததை நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்னதுக்காக நீங்கள் பயப்படுறீங்க?
ஒன்றுக்குமே இல்லை, நாங்கள் யாருக்குமே தெரியாது நாங்கள் இங்கே வந்தது.
ஓ, அதான் முதல் பிரச்சனை.
அடுத்தது எங்களோட கையில் எந்த ஒரு தற்காப்புக்குரிய பா பாதுகாப்பான ஆயுதங்கள் இல்லை.
ஏன்னா நாங்கள் வந்து பக்கத்துல வர போகிறோம்ட்டு, ஆனால் இப்படி ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். டக்குன்னு வெளியேறணுமா கிடக்குது.
உடனே ஏனெண்டா ஒரு கரடி வந்தால் கூட இப்போ உடனே எங்களுக்கு தடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, ஹெல்மெட்டை தவிர எதுவுமே இல்லை.
தடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஹெல்மெட் தவிர ஒன்றும் இல்லை.
அப்படியான இடத்துல நிற்கிறோம். அப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு மன சல சஞ்சலிப்பாக இருக்கும். நாங்கள் இப்போ இதுக்கு இந்த வெளியில் போகிறோம்டா கா குறைஞ்சி ரெண்டு மணித்தியாது கூட மோட்டர் பைக்கில் பயணிக்கணும் இந்த காட்டுக்காலே.
ஓ, டக்குண்டு வெளியேறோம்.
ம்
காணொலியை திறந்து பாருங்க, இந்த காணொலியில் என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறோம். மோட்டர் சைக்கிள் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதில் இருந்த பாதைகளுக்குலேருந்து இராணுவமே அதில் வச்ச போக்குகளை எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். இந்த தண்ணி ஓடுறதுக்கு வச்ச பப்புகளை இதெல்லாம் யானை வந்து பிரட்டி இருக்குது. இந்த மரங்கள் இங்கே வேரோட பிரட்டி இருக்குது.
ஆ இதில் ஒரு நினைவு சின்னம் கொண்டு வச்சுக்கிறாங்களே என்ன
ஓ, இது இதால் போகிறோம், இதால் போகிறது போல இருக்கு.
இல்லை இல்லை, இதில் பாருங்க, இதைத்தான் நான் உங்களுக்கு சொன்னேன்.
இது வந்து அவையின் மத வழிபாட்டு தலம் இராணுவத்தின். இப்போ இங்கே வந்துட்டோம். இது வந்து அநேகமாக என்னன்ட்டு தெரியலை. இதுக்கு முதல் இந்த இடத்துல என்ன நடந்திருக்கும்னு தெரியல. இப்போ இராணுவம் இந்த இடத்துல இருந்திருக்கு, இருந்து ரைனிங் பேஸாக பயன்படுத்தி இருக்குது. இங்கே பாருங்க, இதுல எல்லாம் யானை லத்தியால் இருக்கு. ஆனால் இது கனகாலம் இந்த இடத்த லத்தி போட்டு என்ன கரையான் எல்லாம் மீறிட்டு இப்போ நான் இங்கே போய் கொண்டிருக்கேன். இதில் ஒரு பெரிய கற்றம் ஒன்று இருக்குது. ஆனால் அந்த கற்றமே வந்து உடைச்சி மேல்தளம் எடுத்து கீழ்த்தளம் அப்படியே இருக்குது. இது இப்படியே போக போக போய் கொண்டிருக்குது. எங்கே போகுதுன்னு தெரியலை. அந்த முதல் சொல்லிவினா முல்லைத்தீவு காட்டிலேருந்து மட்டக்களப்பு மட்டும் காட்டுக்குள்ளாலேயே போகிறதுக்கு பாதை இருந்து இருக்குதாம்னு சொல்லி நடந்து போனால் போகலாமாம்னு. ஆனால் எனக்கு அதை பற்றி வடையாக தெரியாது. அதே மாதிரி இந்த காடெல்லாம் அதில் ஒரு தொடர் காடுகளாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பாருங்கள், மரங்களால் செய்திருக்கும் இந்த கட்டுறங்கள். இந்த கட்டுறங்களுக்கு சாமான் கொண்டுறதுக்கு இவ்வளோ இராணுவம் செலவழிச்சிருக்கும், இவ்வளோ நாள் எடுத்திருக்கும். இதெல்லாம் உடைச்சிட்டு போனால் இவ்வளோ மக்கள் வரிப்பணம். இதெல்லாம் பாருங்க, கட்டடம் எல்லாம் உடைச்சு தர மட்டம்.
அங்காலையெல்லாம் கட்டடங்கள் இருக்குது. தனியாக தனியாக போய் எடுக்க இயலாது. நான் பாரதி என்னோட தான் சேர்ந்து போவேன். இனி பாரதி என்ன வந்த உடனே போகலாம். எல்லாம் பாத ஃபுல்லாக கட்டடமெல்லாம் உடைச்சாச்சு. அதே மாதிரி இங்கே பொதுமக்களும் வந்திருக்கணும். வந்து இந்த இது கிண்டி பார்த்துருக்கணும். இந்த இடத்துல கிண்டி பார்த்து எல்லாம் ஏதோ எடுத்திருக்கணும் போல நடக்குது. இதுக்குள்ளாலெல்லாம் போகக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்கள் போக விரும்பலை. நாங்கள் இதோடய திரும்ப போகிறோம். ஏண்டா எல்லா இடமும் வந்து யானை லத்தியாக தான் கிடக்குது. மற்றது ரெண்டு பேர் தனியாக வந்த நாங்கள் யாருக்கும் சொல்லிடுறேன். நாங்கள் வந்தது வந்து முத்தையங்கட்டுக்குன்னு வந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசியாக இப்படி ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ இங்கே என்ன இராணுவம் வந்து உங்களுக்கு தெரியும், இராணுவத்தின் ஒரு பெரிய கேம்ப் உண்டு. அந்த கேம்புக்கு கண்டிப்பாக இந்த மத வழிபாட்டு தளம் இருக்கும். அப்போ அந்த தளத்தை தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆனால் அதெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது, ஃபுல்லாக உடைக்கப்படவில்லை. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இராணுவத்தின் காரியாலயம் இருந்திருக்குது. அதாவது கொமாண்டர் ஆஃபீஸ் இருந்திருக்குது. ஆனால் இப்போ அதெல்லாம் உடைச்சு, இது கொமாண்டர் ஆஃபீஸ் இல்லை அப்படி தானே? ஓ, இது கொமாண்டர் ஆஃபீஸ் தான் தான் நினைக்கிறேன். ஏன்னா நான் கற்கோளத்தில் பார்த்தீங்கன்னா கொமாண்டர் ஆஃபீஸ் முன்னுக்கு இப்படி இருக்கும். ஆனால் இதெல்லாம் உடைச்சு எடுத்தாச்சு ஃபுல்லாகவே. மற்றது இப்போ இந்தியாவில் நான் போய் கொண்டிருக்கிறேன். ஆனால் வளமையாக மத வழிபாட்டு தளத்தில் ஆலமரமும் அரச மரம் நிற்கும். ஆனால் இந்த இடத்துல வேறு வேறு மரம் தான் நிற்கிது. என்ன மரம்னு தெரியல. தலையல் இல்லாமல் சிலையல் இருக்குது. ஆனால் இந்த இதில் தமிழில் எழுதி கிடக்கிற ஒரு க ஒரு அதாவது தகரத்தில் தமிழ் எழுதி கிடக்கிறது இந்த இடத்துல பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த கல்வெட்டில் என்ன எழுதி கிடக்கண்டு யாரும் பார்த்து சொல்லுங்க. ஏனெண்டா இதில் வந்து நெட்வொர்க் வேலை செய்யாது, அதால் கூகுள் டிரான்ஸ்லேஷன் வேலை செய்யாது. மறக்காமல் யாரும் உறவுகள் இதை பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதே இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இதில் கிடங்குக்குள்ளே ஃபுல்லாகவே சீருடைகள் இருந்திருக்குது. சீருடை மட்டும் இல்லை, வேறு உடுப்புகளும் கிடக்கு. அதெல்லாம் கிளறி எடுத்திருக்கணும். இங்கே பாருங்க, இந்த கிடங்கு அப்படி கிளறி வெளியில் எடுத்திருக்கணும். இது வந்து பொதுமக்கள் தாட்டது மாதிரி தான் தெரியுது. பொதுமக்கள் தாட்டிட்டு பொதுமக்களே எடுத்த மாதிரி தான் கிடக்குது. ஏன்னா இதில் இராணுவத்தின் சீருடை ஒன்றும் இல்லை, எல்லாம் சட்டைகள் அப்படியான இந்த உடபேக்குகள் அதெல்லாம் கிடக்குது. வேறு ஒன்றும் இல்லை இந்த இடத்துல. என்னடா பாரதி நான் சொல்கிற இதில் முள்ளம்பண்டி ஒன்று செத்து முள்ளுகள் மட்டும்தான் கிடக்குது. ஆ இங்கே பாருங்க, இங்கே இதில் பாருங்க, முள்ளம்பன்றி செத்து முள்ளுகள் மட்டும்தான் கிடக்குது.
சரி, காட்டுங்க கொஞ்சம்.
முதல் முதல்ல ஒரு இராணுவ கேம்புக்குள்ள மோட்டர் சைக்கிளை திரிகிறோம்டா அது இந்த கேம்பாக தான் இருக்கும். என்ன பிரச்சனைண்டா ரெண்டு பேருக்கும் பயத்தில் தான் இப்போ போகிறோம்.
எதில் அந்த கட்டம் கிடந்தது?
அது அங்கே அடந்தது, அங்கே அடக்கு இதுக்கு அது இருப்புங்க. அப்படி இதெல்லாம் கட்டுறம் உடைக்கப்பட்டிருக்குது.
எதில் அதுதான் நாங்கள் பார்த்து
சுற்றி சுற்றி மோட்டர் சைக்கிள்லேயே போய் கொண்டிருக்கோம். காடை சுத்துமென்று சொல்லி சொல்கிற வேல்.
எங்களை சுற்றி கொண்டு
ஓ, அவங்கள சுற்றி கொண்டிருக்குது.
நேராகவும் போட்டுதല്ലോ.
ஆ, இல்லை நிப்பாடுங்க, இல்லை நிப்பாடுங்க, போட்டு வருவோம் போட்டு வருவோம்.
இல்லை, அது
இதில் கொமாண்டர் கம்பியல் இருக்குது.
ஆமி கூட இப்படி ஓடி இருக்க மாட்டான்.
ஓ, இந்த இடத்துல இராணுவம் ஏதோ வெளியே இருக்குது, ஆனால் அதில் அழிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் போகிறோம். இதில் கட்டுறம் இருக்குது. அந்த கட்டுறத்துக்கு என்ன மாதிரி கூரை வேலை செய்திருக்கிறோம்னு காட்ட தான் உங்களுக்கு போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, மரத்தால் தான் கூரை வேலை செய்திருக்கணும். பேருந்து அப்படியே போயிட்டுனா அநேகமாக ஓலைகளால் பின்னி இருக்கணும். என்ன கட்டுறம் உள்ள போய் பார்ப்போம். ஆ, இது பாத்ரூம் தான். இந்த காட்டுக்குள்ளேயே மோட்டர் சைக்கிள் பயணம் தான். ஃபுல்லாகவே மோட்டர் சைக்கிளாக ஓடிக்கொண்டு நிற்கிறோம்.
அந்த ஃபோக்கஸ் வந்து யானை ஃபோக்கஸாக இருக்குது. ரஞ்சித் வந்து வீடியோ எடுத்து கொண்டு இருக்குது.
கிடாங்க கிடாங்க. அதில் பெரிய கட்டுறம் இருக்கும். அந்த கட்டுறத்தை தான் இப்போ பார்க்க போய் கொண்டிருக்கிறோம்.
ஏன்னா நடந்தெல்லாம் போனால் இப்போதைக்கு பிரச்சனை இல்லை.
இந்த இடத்துல பங்கர் இருக்குது போல, பங்கர் இருக்குது. இங்கே உங்கள் பங்கர் இருக்குது போல. பங்கரில் இந்த சுத்தர மண்ணால் அணைச்சி இது ஒரு ட்ரைனிங் பேஸ் மாதிரி இருக்குது.
சரி, மண்ணு நாங்கள் வந்த பாதை எதுவும் தெரியுமா உங்களுக்கு?
இல்லை, வந்த பாதைன்னு தெரியாது. ஐயோ,
அதுதான் இப்போ பிரச்சனையாக வரப்போகுது. இந்தியாவில் வந்து ரெண்டு கட்டிடம் இருக்குது பக்கத்தில் பக்கத்தில். அந்த ரெண்டு கட்டிடத்தையும் தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இதில் ஒரு கட்டிடம் கிடக்கு.
இந்த இடத்துல ஒரு பெரிய கட்டடம் ஒன்று இருக்குது. ஆனால் இதில் மண், அதாவது மழை பெய்து தண்ணி ஓடி இந்த மண்ணுகள் கண்டாவளை மண் மாதிரியே இருக்குது. இந்த இடம் கட்டுறம்ல விழுந்துட்டு ஆனால் ஏதோ செத்து மணக்குது.
கட்டுறதுல ஒன்றுமே இல்லை. நம்ம இந்த பருந்துகள் சில வேளை ஏதாவது குருவியில் அடிச்சு கொண்டிருக்கும். இது வந்து சில வேளை கேண்டீன் ஏதாவது இருந்திருக்கலாம். அதேமாதிரி அங்காலையெல்லாம் கட்டடங்கள் இருக்குது. காட்டு பறவைகள் எல்லாம் கத்தி கொண்டிருக்குது. இந்த இடத்துல மரங்களை எல்லாம் அரிஞ்சு குத்தி குத்தியாக வச்சிருக்கிறேன். முதிரை மரம் எல்லாம் அரிஞ்சு விழுத்தி கிடக்குது. இதுவும் வந்து ஏதோ குளியல் அறை இடங்கள் மாதிரி தான் கிடக்குது. ஆனால் இந்த கட்டடம் எல்லாம் வித்தியாசமாக கட்டியிருக்கிறேன். தென்னை மரம் எல்லாம் இந்த காட்டுக்கு நின்று இருக்குது. இந்த காட்டுக்கு பாருங்க, தென்னை மரம் இருந்திருக்குது. முதல் முதல் ஒரு காட்டுக்குள்ளே தென்னை மரம் பார்க்குறேன். ஆனால் தென்னை மரம் எல்லாம் முறிஞ்சு விழுந்துட்டு
எடுத்துட்டு வருது. நான் வந்து இந்த கட்டிடத்தையும் எடுத்து அடுத்த கட்டிடத்தையும் எடுத்தால் நீ வெளியேறது இது நிற்கிறல்ல.
என்னென்னா டக்குன்னு போயிடணும். தனியாக ரெண்டு பேரும் நிற்கிறோம். இது எந்த எங்கே நிற்கிறோம்ட்டு எங்களுக்கே தெரியலை. ஏன்டா கவரேஜ் இல்லை.
கவரேஜ் இல்லாத வழக்கு வச்சு கட்டிடம் தான் கிடக்கு. போக போக கட்டிடம்.
ஓ, எல்லா இடமும் கட்டுறம் தான் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கருக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நூறு ஏக்கருக்கு மேலே கட்டுறமாக தான் இருக்கும். மற்ற இங்கே இந்த உடம்பு வந்தெல்லாம் கிண்டி கிண்டி எடுத்திருக்கு இந்த இடத்துல கரையானல் பிடிக்கிறதுக்கு. கட்டுறதுக்குள்ளே போய் பார்த்தா இதெல்லாம் குளியல் அறையெல்லாம். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக வந்து மரங்கள் வெட்டுறார்கள் வந்து போயிருக்கிறோம். இந்த மரமெல்லாம் அரிஞ்சு தான் விழுத்தி இருக்குது. ஏனெண்டா அந்த மரத்துக்குள்ளே இருக்க ஓட்டை வந்து தெரியாது, அரிஞ்சா தான் தெரியும். சில போல் அந்த மரம் கூரையாக இருக்குமெண்டு அரிஞ்சு விழுத்தின அப்புறம் அது கூரை மரம் வந்து விட்டுட்டு போயிடும். அநியாயம். எல்லா மரமும் அரிஞ்சு தான் விழுத்தி விழுத்தி கிடக்குது. கிட்டத்தட்ட ஒரு பரந்த தேசத்துக்குள்ள இப்படி வந்தது முதல் தனியாக ரெண்டு பேர் வந்தது இன்றைக்கு தான் எனக்கு அனுபவம் இருக்குது. என்னென்னு சொல்கிறது, அப்போ கை காலெல்லாம் நடுங்குது. இந்த தொட்டி என்று இருக்குது பார்ப்போம்.
அங்காலையெல்லாம் கட்டடங்கள் இருக்குது, எல்லாமே உடைக்கப்பட்டு தான் இருக்குது. இப்போ எங்கே போகிறோம்னு எனக்கும் தெரியல, பாரதி என்னக்கும் தெரியல. பாதையை மாறி விட்டுட்டோம்.
நான் ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன், ஸ்பாட்டுக்கு வந்து
முள்ளு முள்ளு முள்ளு. ஆ பாதைக்கு வந்துட்டேன், பாதைக்கு வந்துட்டேன். ஏற்கனவே
இது ஒரு எடுத்துறது
இந்தியாவில தொட்டியல் எல்லாமே இருக்குது.
ஒரு கட் பண்ணி வச்சு.